லாஸ்ட் இயர் சம்மர் ஹாலிடேக்கு எங்கேயாவது வெளியில் போகலான்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணப்போ தான் இந்த பிளேஸ் கண்ணில் மாட்டுனுச்சு. ஃப்ரான்ஸில் உள்ள ரொம்ப க்யூட்டான வார்மான பிளேஸ்ன்னு இதை நம்ம சொல்லலாம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய பட்டாம்பூச்சிகள் சுற்றிக்கிட்டே இருக்கும். நம்மளை சுற்றி எப்படியும் ஒரு நூற்றுக்கணக்கான பட்டாம்பூச்சிகள் சுற்றிட்டுருக்கும். வயசானவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிச்சமான இடமா இது கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே பல வகையான பூச்செடிகளும் தாவரங்களும் இருக்கிறதுனால நம்ம மனசுக்கு ஒரு அமைதியும் கிடைக்கும். ஒரு சத்தம் இல்லாத மனதுக்கு அமைதியை தர்ற இடம்னு தான் இதை சொல்லணும். இயற்கையை விரும்புகிறவங்களுக்கும் அமைதியை விரும்புகிறவங்களுக்கும் இந்த இடம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட வாழ்க்கை சுழற்சி பற்றியும் உணவு பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுனால இது ஒரு நல்ல எஜுகேஷ்னல் பேஸ்டாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதோட கண்டினியூஷன் பார்ட் 2ல் வருது, அதையும் பாருங்கள். அதில் நான் இந்த இடத்துக்கு எப்படி வரணுங்கிறதையும் இதோட full address, ticket booking details எல்லாமே தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.